அனைவருக்கும் வணக்கம்ங்க. 22/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க, கிர் கிடாரிங்க, 10 நாளில் கன்று போட்டுருங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வட இந்திய ஊசி தான் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கண்ணுக்கு வந்து எந்த கன்று வேணாலும் போடலாம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பல்லு பாக்கியாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. பல்லு பாக்கியாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. நல்ல குணமுங்க, பொறுமையான கிடாரிங்க. லோக்கல்லே இருந்தது, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். மடி நல்ல படர் மடியாக விட்டுருக்குதுங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுருங்க. 4 பல்லு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனா கூட தாராளமாக எப்போ வேணாலும் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. 4 பல்லு, முதல் ஈத்து, 9 மாதம் சினை, 10 நாளில் கன்று போட்டுரும். வட இந்திய சினை ஊசி தான் அவங்க போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கன்று எது வேணாலும் போடலாமுங்க. கன்று போட்டால் காம்பில் பால் வர்றதுக்கு 4 காம்புலையும், பல்லு பாக்கியாக இருக்கிறதுங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் நம்ம தீவனங்களை தொடர்ந்து அனுப்பிட்டுருக்குறோங்க. மாதத்துக்கு 3 டெலிவரிங்க. 10 நாளைக்கு ஒருக்கா நம்ம டெலிவரி வந்து தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருள் கலந்தது, 30 நாள் கெடாமல் இருக்கும். 45 கிலோ பேக்கிங்க, 570ங்க. ட்ரை தீவனம் வந்து 18 பொருட்கள் கலந்தது, 90 நாட்கள் கெடாமல் இருக்கும். 45 கிலோ பேக்கிங்க, 1100ங்க. ஒவ்வொரு மூட்டை கூட நீங்கள் சாம்பிள் எடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ச்சியாக எடுத்துக்கலாமுங்க. உங்கள் வீட்டில் கொண்டாந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் எடுக்கிறீங்கன்னா நம்ம தீவனத்தை எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 1000 ரூபா மிச்சமாகும். ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபா மிச்சம் பண்ண முடியும். அதாவது 2.5 மாதம் தவிட்டு செலவு மிச்சமாகுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. நீலி ரவி எருமை கிடாரிங்க, தலையீத்து கிடாரிங்க. வட இந்திய எருமையினுடைய சினையூசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. நெத்தி சுட்டி, 4 கால் வெள்ளை, வால் வந்து பூவாளுங்க. நீலிரவி எருமை கிடாரி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. 4 பல்லு, தலையீத்து, 4 கால் வெள்ளை, வால் பூவால், நெத்தி சுட்டியோடு இருக்குதுங்க. நல்ல சுருள் கொம்பில் இருக்குதுங்க. மேய்ச்சல் இருக்குது, காட்டில் வந்து முடுக்கி விடலாம். நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் எருமைக்கிடாரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களும் பார்த்து வாங்கலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. நீலி ரவி எருமை கிடாரிங்க. வட இந்திய எருமை மாட்டினுடைய ரகம்ங்க. இதனுடைய பெயரை நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே தெரியும். கண்டிப்பாக இதே மாதிரியான புகைப்படங்கள் தான் உங்களுக்கு வருங்க. விலை 29,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத காங்கேயம் செவலை காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 பால் பல்லில் இருக்குதுங்க. இன்னும் மாட்டுக்கு இனச்சேர்க்கைக்கோ எந்த பயன்பாட்டுக்கும் இன்னும் பயன்படுத்தலை. பல் போடாமல் இருக்குது. 2 பல் 4 பல் காளைங்க என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா உயரத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. வண்டி உழவு ரேஸு இனவிருத்திக்கு தயார் பண்ணிக்கலாம். காங்கேயம் செவலை காளை வேணும், பல் போடாத காளையாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. பல் போடலிங்க. காங்கேயத்தில் செவலை காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 பால் பல்லில் இருக்குது. நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது. இன்னும் மாடுகளுக்கு எதுக்கும் இனச்சேர்க்கைக்காக விடலை. இனிமேல் நீங்கள் வந்து தயார் பண்ணி விட்டுக்கலாமுங்க. பருத்தி கொட்டை வந்து நம்ம ரெகுலராக காலையில் ஒரு 3/4 கிலோ, சாயங்காலம் ஒரு 3/4 கிலோ அரைச்ச பருத்தி கொட்டையோ முழு கொட்டையோ வைக்கலாமுங்க. ஒரு 2 to 3 மாதத்தில் காளை நல்லா தயாராகிக்கும். இதனுடைய விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். தாராளமாக நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. 8 பால் பல்லில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. விலை 41,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, தார்பார்க்கர் கிடாரிங்க. வட இந்திய சினை ஊசி போடப்பட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. இது வந்து ஒரு வருடத்திற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியில் தார்பார்க்கர் கிடாரி, 4 பல்லு, முதல் ஈத்து, வட இந்திய சினையூசி போட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாய்ச்சல் மிரளி இல்லைங்க. நல்ல குணம், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தார்பார்க்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க கூட தாராளமாக வாங்கலாமுங்க. கர்ப்பப்பையில் சுருக்கமோ வீக்கமோ நீர்க்கட்டியோ கிடையாதுங்க. அதற்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நல்ல சைஸில் இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஈத்து முதல் ஈத்து, பல்லு 4 பல்லு, ப்ரீடு தார்பார்க்கருங்க. விலை 44,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க, ரெட் சிந்தி மாடுங்க. 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 7 லிட்டர் பால் கறக்குங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க மாடு. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். 7 லிட்டர் கறவை வரைக்கும் வரக்கூடிய மாடு. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். கறவை திறன் 4 + 3 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. பல்லு கடைமுளைப்பு, ரெட் சிந்தி மாடு. விலை 39,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேணான்னு தோணுதா அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் 2 நாள் கழித்து இல்லை வண்டியில் போகும்போது நீங்கள் வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் ஏற்படுதுங்க.
நீங்கள் வெளியூர்கள்லேயோ வெளிநாடுகள்லையோ இருக்கீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட 1க்கு 2 தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வீட்டில் கேட்காம அட்வான்ஸ் பண்ணிடுறீங்க, மறுபடியும் வீட்டில் அவங்கள கேட்கும்போது அவங்களுக்கு இந்த மாடு தேவையில்லைன்னு அவங்க குறிப்பிடும்போது மீண்டும் எங்களுக்கு சொல்லும்போது மீண்டும் அதை பதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய தர்ம சங்கடமான சூழல் ஏற்படுதுங்க. தெளிவான ஈத்து மாடு, மூணாம் ஈத்து மாடு, 8 மாத சினை, விலை 39,000 ரூபாய். அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. 4 மாதங்களான கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, நல்ல பிரீடு குவாலிட்டியான கன்றுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா கிர்லேயே வந்து ஒரு காரி டைப்பில் இருக்குங்க. பின்னாடியே இதனுடைய தாய் மாடு பால் கறக்கிற வீடியோவோடு வருதுங்க. கன்று 4 மாதத்த கன்று, கன்று வேணாலும் தனியாக கொடுக்குறோம், கன்று மாடு வேணாலும் உங்களுக்கு கொடுக்குறோங்க. எப்படி நீங்கள் வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம். கன்று மாடாக வாங்குறவங்களுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்குறோம், இல்லைன்னா கண்ணை தனியாக கொடுக்குறோங்க. 4 மாதங்களான சுழி சுத்தமான கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல பிரீடு குவாலிட்டியான கன்றுங்க. சினையூசின் மூலமாக தான் பிறந்திருக்குதுங்க. ஆனால் நல்ல செமன் சொல்லி தெளிவாக போட்டிருக்கிறாங்க. நம்ம ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்ஸடு செமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிடாரி கன்றுகள் மட்டுமே போடக்கூடிய செமன் வந்து வட இந்திய மாடுகளுக்கும் சரிங்க. அதாவது குறிப்பாக கிர்ருக்கு, சாகிவாலுக்கு நிறைய இடங்களில் போடுறாங்க. அந்த மாதிரி சொல்லி போடப்பட்டது தான் இந்த கன்றுங்க. கன்று மட்டும் தனியாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கன்றோட விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. கன்று மாடாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கன்று மாடு இரண்டும் சேர்த்து 42,000 ரூபாய்க்கு விற்பனை விலையை கொடுக்கலாமுங்க. கன்று மட்டும் தனியாக வேணும்னா 19,000 ரூபாய். 4 மாதமான கிர்ரு கன்று, கிடாரி கன்றுங்க. இன்னும் வந்து கன்று வந்து ஊட்டிகிட்டு இருக்குதுங்க, 2 நேரம் ஊட்டிகிட்டு இருக்குது. மாடும் கறவையில் இருக்குதுங்க. கண்ணுக்கு 1 லிட்டரு விட்டது போக 1.5 லிட்டர் கறவை கறந்துட்டு இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கம். மாடு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க, தலையீத்து. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும், ஒழுக்கமாக நிற்கும். கன்று மாட்டோட வீடியோவும் பின்னாடி இணைச்சிருக்கிறோம். கன்று மாடாக வேணும்னா இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய். இல்லை கன்று மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா கன்று மட்டும் 19,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சம் ஒரு 3 மாதத்துக்கு பால் ஊட்டட்டும், நம்ம வந்து கன்று மாடாக வாங்கிக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இன்னும் கன்று 2 நேரம் தெளிவாக ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. மாடு 4 பல்லுங்க, தலையீத்துங்க. அது ஒரு பண்ணையில் இருந்ததுனால மாட்டை ரொம்ப வாட விட்டுட்டாங்க. பக்குவம் சரியாக பண்ணாதனால மாடு ரொம்ப இளைச்சி போச்சுங்க. ஆனால் கன்று ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமான மாடு, கால் அணைச்சி கறக்கணும். மாட்டை தேத்துனா மாடுமே ரொம்ப நல்ல மாடுங்க. 4 பல்லுங்க. ரெண்டும் சேர்த்து 42,000. கன்று மட்டும் தனியாக வேணும்னா 19,000 ரூபாய்ங்க.
அடுத்தது விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து இரட்டை திமிழ் அமைப்போடு இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை மாடுங்க. ஒரு நாள் ஆன காலக்கண்ணோடு இருக்குதுங்க. மயிலக்கண்ணு காலக்கண்ணுங்க. கறவைக்கு நல்ல ஒழுக்கமான மாடுங்க. சும்மா பேருக்கு கயிறு தொடுத்தா போதும். காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துக்கலாமுங்க. காலை அணைக்காமே கறக்கலாமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் ஒரு 2-3 நாளைக்கு நம்ம அணைச்சி கறக்கிறோம். அதுக்கப்புறம் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல ரெட்டத்திமில்ல காங்கை மாடு எதிர்பார்க்குறீங்க. காலக்கண்ணோட நேரம் 2 லிட்டர் கறவையில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி பூங்காம்பில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ முழுமையாக பாருங்கள். பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் வீடியோ தெளிவாக போட்டிருப்போம். பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, 2 லிட்டர் பாலுக்கு குறைவாக இருந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்பில் பல்லு கடைமுளைப்பில் பெருங்கூட்டு காங்கேயம் மயில மாடு, கண் அருமையான கண்ணு காலக்கண்ணோடு இருக்குதுங்க. விலை 63,000 ரூபாய்ங்க.